ஆறு படைகளில் ஒன்று ஐந்தாம் படை திருத்தணி. திரு திருத்தணி முருகன் கோவில். காலை சிற்றுண்டியை முடித்தோம். கோவில் போகும் பஸ்ஸில் ஏறி கோவிலுக்கு சென்றோம். கோவிலுக்கு சென்று அங்கு முருகனை வேண்டிவிட்டு வெளிவந்து ஃபோட்டோ எடுத்துக்கொண்டோம். ஃபோட்டோ எடுத்துட்டு அங்கே உள்ள சன்னிதானத்தை சுற்றி வந்துட்டு மதியம் அன்னதானம் சாப்பிட்டோம். சாம்பார் பொரியல் சுவையாக இருந்தது. குழந்தைகளை ஃபோட்டோ எடுத்தோம். அதுக்கப்புறம் குழுவாக நின்று ஃபோட்டோ எடுத்தோம். வெயில் மண்டையை உடைத்தது. நாங்கள் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு முதல்ல நாலு பேர் எடுத்தோம். திருப்பி நான் வந்து என் பெரிய பையனை மோ ஃபோட்டோ எடுக்க சொன்னேன். அவனும் எடுத்தான். நன்றாக அந்த ஃபோட்டோ வீடியோ வந்தது. அதுக்கப்புறம் பிரசாதம்லாம் வாங்கிட்டு அங்கே மலையிலேருந்து கீழே இறங்குறதுக்கு பஸ்ஸில் ஏறி அந்த பஸ்ஸுலேருந்து நாங்கள் கீழே இறங்கி வந்துட்டு இங்கே பஸ் ஸ்டாண்டுக்கு வந்த உள்ளேருந்து வெளியே வந்து டவுன் பஸ்ஸில் ஏறிட்டு அங்கே அந்த பஸ்லேருந்து ட்ரெயினுக்கு வந்தோம். ஒரு ரெண்டு மணிக்கு தான் ட்ரெயின் வரும்னு சொன்னாங்க. ரயில்வே ஸ்டேஷனில் இருந்தோம். வந்துட்டு ட்ரெயினில் ஏறி பயணித்து வந்தோம். முருகன் அருள் எங்களுக்கு கிடைத்தது. திருத்தணி மலையில் முருகா, திருத்தணி மலையில் வாழும் முருகா ஒரு முருகர் படம் வாங்கினோம். பிரசாதம் லட்டு, மிளகு வடை, முறுக்கு, அதிரசம், பொரி, கல்கண்டு, சிப்ஸ், கல்கண்டு, பொரி எல்லாம் வாங்கிட்டு நாங்கள் வீட்டுக்கு வந்து சாப்பிட்டோம்.